ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழர் விஜய் முகமது சம்சுதீன். இதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னடா நடக்குது அந்த நிகழ்ச்சியில கூட சந்தோஷமா பேசக்கூடிய அளவுக்கு ஆண்டவன் இன்னைக்கு தான் ஒரு வரப்பிரசாதத்தை தந்திருக்கா.
ஓடி ஒளிஞ்ச அசிங்கம்னே நானே போய் சரண்டர் ஆகுறேன்.
எதுக்கு மிளகா பொடி எடுத்து அடிச்ச நேருக்கு நேரம் நின்றுக்க வேண்டியதானே?
எஸ், gobi sudhagarஉடைய பரிதாபம் சேனல். இந்த சேனலுடைய தற்போதைய வீடியோ வந்துட்டு ரொம்ப சோசியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம kavin கொலை செய்யப்பட்ட அந்த ஆணவ படுகொலையை பத்தி ரொம்ப காமெடியா, தத்துரூபமா, அல்டிமேட் அப்படி சூப்பரா பொழந்து கட்டியிருக்காங்க ரெண்டு பேரும்.
நேரடியா அவனே கையை கத்தியை கொடுத்துட்டு இப்படி வால் சண்டை போட வேண்டியதானே? மிளகா பொடி எடுத்து மூஞ்சில அடிச்சு முதுகுல குத்தி கொண்டிருக்கு மூதேவி. இதுக்கு வீரம்னு பில்டப் வேற.
நம்மளும் இந்த வீடியோவில் நிறைய பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. gobi sudhagar Madras ஒன்றில் ஆரம்பிச்ச அவங்களுடைய இந்த பரிணாமம் வந்துட்டு இன்னைக்கு பரிதாபத்துல வந்து முடிந்திருக்கு.
என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன தெரிஞ்சு உனக்கு?
அப்புறம் நான் வந்து அதுக்குள்ள இறங்கிட வேண்டியதான். என்ன இங்க வரலாறு தெரிஞ்சு போச்சு.
வரலாறு தெரிஞ்சிருச்சு உனக்கு.
முன்னாடிலாம் இவங்க கிட்ட அதிகமான சொசைட்டி கருத்தை பார்க்க முடியும். இப்போ கணவன் மனைவி, மாமியார் மருமகள் இந்த மாதிரி வந்துட்டு கருத்துக்கள்ல போயிட்டாங்க. ஜாலியா என்டர்டைன்மெண்ட்டா அப்படியே போயிடுறது.
கையை காட்டு, காப்பு, குங்குமம், மண்டை ஷேப் ஒரு மாதிரி இருக்கு, வெள்ளை சட்டைக்கு ஜீன்ஸ் பேண்ட். டேய்
சில யூடியூப் சேனல்ஸ்லாம் விறுவிறுன்னு வருவாங்க, விறுவிறுன்னு பேசப்படுவாங்க, கிளம்பிடுவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு அந்த சரக்கு அரைச்சதே திருப்பி திருப்பி அரைச்சா மக்களுக்கு வந்துட்டு எப்பவும் மாதிரி தானே அப்படின்ட்டு போயிடுவாங்க. சில பேர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியா போயிட்டு நம்ம ஜோக் பண்ணணுங்கிறதுக்காக கோபம்லாம் படுத்தி காட்டுவாங்க. சரியா? அந்த மாதிரிலாம் இல்லாம பரிதாபம் எப்பொழுதுமே அந்த கிராஃப் லெவல்ல பாத்தீங்கன்னா கரெக்டா போவாங்க.
லிஸ்ட்ல வந்துருவ. எல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் படத்தை பார்த்துட்டே போயிட்டு இருக்கீங்க. செகண்ட் ஹாஃப்னு ஒன்னு இருக்கு. இப்படி போகணும், இல்லைன்னா இப்படி போகணும், பாத்துக்க.
அதுவும் எப்பவுமே அப்பலதான் இருப்பாங்க. உங்க மிடில் கூட போனதா வரலாறு இல்லை. அதற்கு காரணமே gobi sudhagarஉடைய அந்த ஸ்கிரிப்ட் தான். அதிகபட்சம் அவங்க ஸ்கிரிப்ட் அப்படி எடுத்துக்கிட்டு அந்த டெலிவரி பண்ணக்கூடிய அந்த விதம் இருக்கு பாத்தீங்களா, அது தத்ரூபமா இருக்கும்.
வாத்தியார் தான் சொன்னான்னு வச்சுக்கோங்க, சாமி சார் அக்க கூடாது அப்படின்னு ரிபல் பண்ணுவோம். நான்
அந்த டைலாக்கே சில இடத்துல gobi பேசுறது கூட பரவாயில்ல, sudhagar பேசுற சில டைலாக்லாம் பாத்தீங்கன்னா கடைசியில அப்படி திக்கிட்டு இதாங்க அதாங்க அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ட்னஸ் இருக்காது, இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா தான் வந்துட்டு மக்கள் மத்தியில நகைச்சுவை வந்துட்டு எடுக்கும்.
பல கண்ட்ரி கூடிய கம்யூனிட்டி கூடிய மாத்துறதுக்கு பதிலா இருக்கிற பசங்களுக்கு உருப்படியா தம்பி 10th நல்லா மார்க் எடுக்கிறீங்க, வாடா நான் டியூஷன் எடுக்கிறேன், ஒரு லேப்டாப் வாங்கி கொடுக்கலாம்.
gobi sudhagarஇனுடைய
ஒரு ஸ்போர்ட்ஸ் விளையாடுறவனா ஸ்போர்ட்ஸ்ல கொண்டு போய் போலீஸ் டிபார்ட்மெண்ட் சேர்த்து விடலாம், ஒரு மிலிட்டரிக்கு சேர்த்து விடலாம். இல்ல இதுவும் இல்லையா?
அந்த ஃபேஸ் ரியாக்ஷனை பாக்குறதுக்காகவே கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அதுல நானும் ஒருத்தங்கிறத சொல்றதுக்கு பெருமைப்பட்டு இருக்கிறேன்.
அண்ணன் சொல்றதானே கேட்பேன் நானு. இதுக்கு மேல அண்ணனை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா பேசுனீங்கன்னா கூட அண்ணன் உங்களை போட வேண்டிய
அப்படி சொல்றா சிங்கா.
உண்மையிலேயே பரிதாபம் சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அன்று நன்றிகளும் கூட. ரொம்ப நாளுக்கு பிறகு என்ன காரணத்திற்காக நீங்க சொசைட்டி கருத்துக்கள் எல்லாம் குறைச்சிட்டீங்கன்னு எனக்கு தெரியல. பட் இன்னைக்கு ஊடகங்களே ஒரு சில நியாயத்தை பேச வரக்கூடிய ஒரு சில சினிமாக்காரர்களை இப்ப பேசப்படலை. ஏன்னா ஒரு ஜாதியை பத்தி பேசினா இன்னொரு ஜாதிக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆப்போசிட்டா பேச வேண்டியதா இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே வாயை மூடிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல
போலீஸ் வண்டியில என்ன பண்ணிருக்க?
போலீஸ் வண்டியா?
போலீஸ் வண்டியில என்ன பண்ணிருக்க?
போலீஸ்
சொசைட்டி கருத்தை பதிவிட்ட உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், அதே சமயம் நன்றிகளும் கூட. உங்களுடைய அந்த ஆக்ஷன்லாம் இருக்கு பாத்தீங்களா, வேற லெவலுங்க. அதுலயும் அந்த அப்படியே அந்த முறுக்கிக்கிட்டு அந்த பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் கரெக்டா பர்ஃபெக்டா உங்களுக்கு பொருந்தது.
கம்யூனிட்டிக்கு பேர் எப்படி வந்தது? உங்க தலைவர் யார்? இதுக்கு முன்னாடி எத்தனை தலைவர்கள் இருந்திருக்காங்க? கட்சின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களே, அந்த கொடிக்கு என்ன அர்த்தம்?
நீங்க அதிகமா மேக்கப்புக்கு கூட வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. பட் எப்படி இவ்வளோ உங்களுக்குள்ள என்னால யோசிக்க கூட முடியல, அவ்வளோ அழகா இருந்தது.
எவனாவது வேற ஆளு எங்க ஆளுல கல்யாணம் பண்ணானா அவனை கொள்கை, அதுதான் எங்களோட ஒரே கொள்கை.
என்ன குட்டு
செகண்ட் டைம் மறுபடியும் பார்த்தேன், என்னால சிரிப்பை அடக்கவே முடியல. அல்டிமேட் அல்டிமேட் வேற லெவல்ல இருந்தது. கருத்துக்கள் ஒவ்வொன்றும் இந்த கற்கண்டுகள் மாதிரி, மருந்துகள்ல தேனை குழப்பி சாப்பிடுற மாதிரி உங்களுடைய வலியும் வேதனையும் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு நீங்க டெலிவரி பண்ண அந்த நகைச்சுவை திறமைங்கிறது கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு இருந்தது.
மேயறது வனமா இருந்தாலும் சேர்றது நம்ம இனமா இருக்கணும்டா.
அண்ணே, பட டைலாக் மாதிரி இருக்கனே.
ஆமா, ரெண்டு பேரும் எழுத விட்டுருக்கலாம்.
நீங்களும் உங்களுடைய அன்னை தந்தையும் நீடூழி வாழ ஆண்டவனிடத்துல நான் வேண்டிக் கொள்கிறேன்.
இப்படி ஒண்ணு நடந்துருச்சுன்னா ஒண்ணு அக்கா இருக்க கூடாது, இல்ல அந்த பையன் கூடாது. இல்லைனா தான் உன் குடும்பத்துக்கும் உனக்கும் கௌரவம் மரியாதை.
ரொம்ப அற்புதமா பண்ணிருக்கீங்கம்மா. இதுதான் உண்மையான சொசைட்டி கருத்து.
நாய்க்கு பேங்குக்கு போனா கேஷ் ஃபார்ம் கூட ஃபில் பண்ண தெரியாது, இது ஃபார்ம் ஆயிடுச்சான். உலகங்கிறது இவ்வளோண்டு கிடையாது, ரொம்ப பெருசு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுல பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா எவனோ ஒருத்தன் சொல்றான், யாரோ ஒருத்தன் பேசுறான். முன்னாடி வீடியோல கூட இதை பத்தி நான் சொல்லியிருப்பேன். யாரோ ஒருத்தன் பேசுறான், எவனோ ஒருத்தனுக்காக தன்னுடைய அக்கா தங்கச்சியை கொலை பண்ற அளவுக்கு போகக்கூடிய நிறைய பேரை வந்துட்டு இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா செருப்புல அடிச்ச மாதிரி இருக்கும். கமெண்ட் செக்ஷன்லயும் காரி காரி துப்புறாங்க.
இதை பார்த்து இன்னொரு இடத்துல ஒரு பொண்ணு கல்யாணம் பண்றதுக்கோ லவ் பண்றதுக்கோ யோசிக்க முடியல.
புடுங்குவேன், அதெல்லாம் ஒரு புடுங்க காணிக்க மாட்டேன்.
பல பேர் ஆயிரக்கணக்கில் காசும் கொடுக்குறாங்க. வெளிநாட்டுல இருந்தெல்லாம் டாலர் போகுது. ஆக்சுவலி எங்களுக்கு இது வரைக்கும் யாரும் கொடுத்தது இல்ல, கொடுத்தா நல்லா இருக்கும். பட் gobi சுதாகருக்கு நிறைய காசெல்லாம் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ணன் சுதாகரனை கொஞ்சம் ஏதாவது ஜிபேல போட்டு விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நல்ல சூப்பரா ஃபண்டாஸ்டிக்கா உங்களுடைய ஒர்க் போயிட்டு இருக்குது. All the very best. Kavin ஐ பத்தி நம்ம அதிகமா பேசியாச்சு, sujith தை பத்தியும் நான் பேசியாச்சு, சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன்.
வீடியோ போடுற தற்கூரிங்களுக்கெல்லாம் ஒண்ணு நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். அந்த பையன் நிறைய சம்பாதிக்கிறான்னு போடுறீங்க, உங்களுக்கு இவனை பத்தி என்ன தெரியும்?
அவன் யாரு தெரியுமா? அவன் அத்தலட்டு தெரியுமா? அவன்
இவன் வந்து ஒரு பெரிய நேஷனல் லெவல் அத்லீட்டா போக வேண்டிய ஸ்டேட் லெவல் அத்லீட். அவன் எவ்வளவு மெடல்ஸ் வாங்கியிருக்கான் தெரியுமா?
பைலட்டா கூட இருக்கட்டும்டா பரதேசி. அவன் என்ன பண்ணிட்டு போனான்? கொலை பண்ணிட்டு போயிருக்கான். ஒரு கொலைகாரன் அவன். இப்ப அழுதுகிட்டு விசாரணைக்கு கோர்ட்டுக்கு போகும்போது அழுதுகிட்டு போனான். நீ தான் ஆண்ட பரம்பரையாச்சே, எதுக்கு உனக்கு அழுக வருது? வெக்கமா இல்ல உனக்கு? ஒரு உயிரை சாவடிச்சு அந்த தாய் அழுகுறதெல்லாம் பார்க்கும்போது பதறுது மனசெல்லாம். அம்மாவை அனாதையா விட்டுட்டு போயிட்டியடான்னு அந்த அம்மா ஏங்கி அழுகுறதோ, இன்னும் ஒரு தடக்க நான் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லக்கூடிய அந்த பெத்தவளுடைய பரிதவிப்போ அவளுடைய கண்ணீரோ உன்னை சும்மா விட்டுடுமா? கோர்ட்டு கேசுன்னு போய் நீ வெளியே வந்தாலும் கூட ஆண்டவன் உன்னை மன்னிப்பானா? அப்படி மன்னிச்சா அவனுக்கு பேர் ஆண்டவனா? என்னடா ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை, மோண்ட பரம்பரை, பேண்ட பரம்பரை, வெக்கங்கட்ட பயல்களா. ஒரு காலகட்டத்துல நம்மளாம் அடிமையா வாழ்ந்தவன்டா. நாங்களாம் என்ன எப்படி இஸ்லாமிய மதத்துக்கு மாறணும்? ஒரு காலகட்டத்துல நம்மளாம் எப்படி இந்த தேசம் வச்சிருந்தது? அடிமையாகத்தான் இருந்தோம். ஏதோ நம்ம சமுதாயத்துல 1-2 பேர் தலை துவங்கினதுக்கு அப்புறம் அவங்களுடைய வழியில அப்படியே நம்ம கொஞ்சம் அப்படியே எஸ்கேப் ஆயிட்டோம், அவ்வளவுதான். இன்னைக்கு பாக்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லா இருக்கிறோமே தவிர ஒரு காலகட்டத்துல நாமளும் என்ன மாதிரியான ஜாதிய வன்கொடுமைகளால் பாதிக்கப்பட்டோங்கிறது உங்க அப்பங்கிட்ட கேள்வி.
என்ன என்ன அவங்க மாமாவை தெரியுமா தாத்தா தெரியுமா கேக்குற? அவங்க அப்பா பஸ் ஸ்டாண்ட் வாசல்ல பொறிகடல் கடை போட்டிருந்தாரு. அவங்க
என்ன தாத்தா அப்படி வாழ்ந்தான், அவன் இப்படி வாழ்ந்தான்,
ஐயா பொண்டாட்டி சோறு போடலன்னு வள்ளலார் மடத்துல போய் சோத்த வாங்கி தின்னுட்டு அங்கக்குள்ளே படுத்து இருந்துருச்சு. இவங்களுக்கு என்ன வரலாறு?
தாத்தா முப்பாட்டன் எல்லாம் என்னமோ ராஜ பரம்பரையில வாழ்ந்த மாதிரியும் போய் கேட்டுப்பாரு. மேல போடுறதுக்கு சட்டை கொடுக்கல ஒரு காலகட்டத்துல, தெரியுமா உனக்கு? பொம்பளை மாற மறைக்கிறதுக்கு துணி கொடுக்கல, தெரியுமா உனக்கு? ஒரு பெண்ணுக்கு எந்த அளவுக்கு மாறு இருக்கோ அந்த சைஸுக்கு வந்துட்டு வரி கட்டணும். வரி கட்டினாதான் ஒரு பொம்பளை மானத்தோட அதை மறைச்சிக்க முடியும். அதை முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு ஒரு பொண்ணு மாறையா அறுத்து வாழை இலையில வச்சு கொடுத்தா அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அந்த விஷயங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில பெரும் எழுச்சியா வந்து இன்னைக்கு அந்த சட்டங்களே இல்லாம போச்சு. இன்னைக்கு என்னடான்னா ஆண்ட பரம்பரை, மோண்ட பரம்பரை, பேண்ட பரம்பரை, போடா பைத்தியக்கார. உண்மையிலே சொல்றேங்க, இந்த உலகத்துல ஜாதி மதங்கள் எல்லாம் பின்னாடி வந்தது. தமிழ் நம் இனம் முன்னாடி வந்தது. எப்ப வந்தது? இந்து மதம் வந்ததுக்கு அப்புறம் தமிழ் வந்ததா? ஆதியில நம்மளுடைய மதங்கள் என்ன? ஐயா, சைவம் வைணவம் எல்லாம் பழைய மதமாகவே இருக்கட்டும், பிற்காலத்துல அதெல்லாம் தழுவி இந்து மதமாக உருவாக்கப்பட்டு இருக்கும். எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. இத்தனை வருடங்கள்ல கீழடி ஆதிச்சநல்லூர்ல பல ஆயிரம் வருடத்திற்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்களினுடைய பொருட்கள், அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்களை அடக்கம் செய்த அந்த கொள்கைகள், இதெல்லாம் நமக்கு தெரிய வருது. எந்த ஆய்வுலையும் எந்த ஒரு ஜாதியும் முன்னாடி வரல. அதை முதல் புரிஞ்சுக்குங்க. இன்னும் பழமையான ஆய்வுகள் செய்யும் பொழுது மத அடையாளங்களே இருந்ததில்ல. ஐயா, தண்ணிய இன்னைக்கு நம்ம பைப்ல எடுத்துட்டு போற மாதிரி அன்னைக்கு காலகட்டத்துல மண்ணுல குழாய் செஞ்சு எடுத்துட்டு போயிருக்கான் சார். அதெல்லாம் இன்னைக்கு வரலாறுகள்ல இருக்குது, பார்க்க முடியுது. இன்னைக்கு தோண்டி இருக்க தோண்டி இருக்க அதெல்லாம் கிடைக்குது. நெஞ்சில மார்தட்டி கொள்ளு தமிழனே, ஜாதி என்பது உண்மையிலே இல்லாதது, மதம் என்பது உன் உடையை போன்றது. ஒரு காலகட்டத்துல நான் யாரு, இப்போ யாரு, நாளைக்கு நான் யாரு, என் புள்ள யாரு, யாருக்கு தெரியும்? எனக்கு பிடித்தது அதன் வழியில செல்கிறேன். என்னில் வருபவருக்கு அது பிடிக்கவில்லை, வேற மதத்திற்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நீ இங்க இருந்து வெளிநாட்டிற்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, நீ தமிழன் தான். இனம் என்பது மாறுபடாது, இனம் என்பது மாறுபடாது, மொழி என்பது மாறுபடாது. ஆனால் மதம் மாறுபடும். ஜாதி மாறுபடுமான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா நான் பதில் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஜாதிங்கிற ஒன்றே எங்களிடத்தில் கிடையாது. பார்ப்பனியத்தை தூக்கி வைத்து பிரம்மனுடைய வயிற்றுல வாயில தலையில காலிலன்னு எங்கெங்கெல்லாமோ பிறந்தானுங்க. காலில் பிறந்தவன் இவன், வயிற்றுல பிறந்தவன்ங்கிற மாதிரி எல்லாம் கதையை விட்டு நம்மளை ஏமாத்தி இன்னைக்கும் நம்மை வைத்தே நம்ம செய்யற சேலை, நம்ம கட்டின கோவில், நம்ம வச்ச கோபுரம் எல்லாம் நம்மளுடையது. தச்சு வேலையிலிருந்து அத்தனையும் நம்மளுடையது. கடைசியில் இவன் வருவான், தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு ஓ வெளியே போய் நில்லு, நீ உள்ள வந்தா தீட்டுன்னு சொல்லுவான். சாமி செதுக்கும் பொழுது தீட்டாகவில்லை, கோவிலை கட்டும் போது தீட்டாகவில்லை, கருவறைக்குள் வராது என்று சொன்னானே அந்த இடத்தை கட்டியது நம்மால்தான். அங்க தீட்டு வராதது எப்ப தீட்டு வருது? இவன் வந்து தண்ணியை தெளிச்சுட்டு சுவாகான்னு சொன்ன உடனே தீட்டாயிருது. இந்த வன்மத்தில் ஆரம்பித்ததுதான் நம் தேசம். அங்கிருந்து பிரிந்தவர்கள் தான் நம்ம. அவனுடைய பார்வையில நம்ம எல்லாருமே தீண்டத்தகாதவர்கள் தான். அதற்காகத்தானே இத்தனை வருடமா போராடிட்டு இருக்கிறோம். நீ என்னன்னா நம்மள இருந்து ஒரு படிக்கு நீங்க வந்துட்டு சமுதாயத்துல முன்னேறிட்டீங்கிறத வச்சுக்கிட்டு அதை வச்சு கொலை அளவுக்கு போறதுக்கு உங்களுக்கு எப்படா மனசு வருது? ஒரு சமூக ஆர்வலர்கள் வீடியோ போடும்போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க உங்களுக்கு எந்த அளவுக்கு தைரியம் இருக்கணும்?
இல்லைன்னு தேவையில்லைங்கிற நானு.
அவர் பக்கத்து ஒரு நியாயம் இருக்குல்ல, அந்த நியாயத்தை நீங்க பார்க்கணும். இங்க
இந்த சொசைட்டில எந்த அளவுக்கு உங்களுக்குன்னு இடம் இருக்குது பாத்தீங்களா? எவ்வளவு ஒரு வக்கரம், எவ்வளவு ஒரு வன்மம்.
உன் வீட்டுல ஒரு பொம்பளை புள்ள வந்தா தெரியும். அடே முதல்ல உன் வீட்டுல பொம்பளை புள்ள வந்தா தெரியும், உன் பொம்பளை புள்ள வந்தா தெரியும். நான் மறுபடியும் சொல்றேன், அடக்கி வைக்க வைக்க வெடித்து வெளிவரும். குழந்தைங்களுக்கு 4 விஷயத்த சொல்லிக் கொடுங்க. நான் கூட இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோல காதலித்தவர்கள் எல்லாரும் இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு பார்க்கும்போது ரெக்கார்டு படி நிறைய பேர் வந்து டைவர்ஸ் ஆகிறாங்களான்னு சொல்லப்படுது. இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாம் உண்மையாக சொல்ல போனா குழந்தைங்களுக்கு ஜாதியின் அடிப்படையில திருமணம் முடிப்பதை பத்தி நீங்க கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா யாரை நீங்கள் திருமணம் முடிச்சு கொண்டா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. அது ஒரு பொண்ணா இருக்கட்டும், ஒரு பையனா இருக்கட்டும். இந்த பாருமா, இன்னைக்கு வருமானம் முக்கியம், சிக்கனம் முக்கியம், சிக்கனமா செலவழிக்கணும். சிகரெட்டு, பீடி, கஞ்சா இந்த மாதிரி இருக்கக்கூடிய பையன்கள்லாம் இன்னைக்கு பார்க்க நல்லா பளபளப்பா அழகா இருப்பானுங்க. பிறகு ஒரு காலகட்டத்துல அதை வச்சு அவனையும் அழிச்சுக்கிட்டு உங்களையும் அழிச்சுக்கிட்டு நாசமாயிடுவானுங்க. அந்த மாதிரியான மாப்பிள்ளைகள்லாம் வேண்டாம். கண்ணியமா ஒழுக்கமா இருக்கக்கூடிய ஒரு பையனை தேர்வு செய். இந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், சரிங்களா? அந்த பிள்ளைங்களே பார்த்துட்டு ஒரு பையனை வந்து பிடிச்சிருக்குமான்னு வரும்போது எப்படி ஒரு புரோக்கரை நம்பி வந்துட்டு ஒரு மாப்பிள்ளை வருது, இந்த மாதிரி ஒரு நல்ல பையன் இந்த இடத்துல இருக்கானா, அது எவ்வளவு டிஸ்டன்ஸா இருந்தாலும் யாருக்கும் தெரியாம போய் விசாரிக்க போறீங்களே. புரோக்கரை நம்புற நீங்க உங்க வீட்டு பிள்ளைய நம்பினா என்ன? அது பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும் சொல்றாங்கல்ல, போய் விசாரிச்சு பாருங்க, கேட்டு பாருங்க. ஜாதி மதங்களை எல்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க. ஏன்னா வாழ போறது நம்ம பிள்ளைங்க, நமக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற என்ன வேணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஐயோ அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க அதை சொல்லுவாங்களே. சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் சார், அந்த பையன் வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் அவன் அக்கா கூட பேசினது கிடையாது. அவன் எங்க அக்காவை ஏதாவது செஞ்சிருவானு சொல்லிட்டு அவங்க அம்மா அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டுருச்சு. எனக்கு நல்லா தெரிஞ்ச குடும்பம். அந்த பொண்ணு ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆகாம இருந்தது, ஏக்கத்திலேயே இருந்தது, எனக்கு தெரியும். ஒரு 20 ஒரு 25 வயசுக்கு மேல இருக்கும். பொதுவாக பொண்ணுங்களுக்கு அதுவே பெரிய வயசு தானே. அப்போ உடனே அந்த பொண்ணு என்ன நினைச்சிச்சுன்னு தெரியல, யாரையோ காதலிச்சு ஓடிடுச்சு. சொல்ல போனா இன்னும் பெரிய அளவுக்கு அவன் வந்து ஜாதி விஷயத்துல வேரியேஷன் இல்லை, பட் ஒரு லிட்டில் பிட் அதை கூட அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல. சாவட்டும் அப்படி இப்படின்னு சபிக்கிறது பெற்றவங்களுடைய மனசு பிறகு வந்துட்டு துடிக்கும்னு நினைச்சாலும் கூட கொலை பண்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருந்த அந்த பையன் இன்னைக்கு வெளிநாட்டுல இருக்கான். ஊருக்கு வந்தா ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற பயம், பதட்டம். இன்னைக்கு அந்த பொண்ணு என்னமோ புருஷனோட புருஷன் குடும்பத்தோட நல்லா தான் இருக்கு. ஆனா 1-2 பேர் வந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் வந்துட்டு கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க, அதுவும் இருக்குது. ஸோ நான் என்ன சொல்லுவேன், ஜாதியை விட்டு குடும்பத்தை விட்டு எல்லாத்தையும் விட்டு வந்த உன் மனைவியை பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய கடமை. யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. சில விஷயத்தை நீ ஏத்துக்கிட்டு தான் போகணும். நாங்கள் பார்க்கிறோம், இஸ்லாமிய பெண்களை திருமணம் முடித்து பல ஒரு சில சொல்ல விரும்பல, ஒரு சில கட்சிக்காரர்களுடைய பின்னணியில திருமணம் முடித்து கொண்டுட்டு போய் அந்த பொண்ணு கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் வீட்டை தேடி வந்துருச்சு, குடும்பம் தாங்க முடியாம அப்படின்னு. இந்த மாதிரியான அட்டூழியங்கள்லாம் நிறைய நிறைய நடக்குது சமூகத்துல. அந்த மாதிரிலாம் இல்லாம உண்மையா காதலிங்க, உண்மையா வாழுங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காதலுக்கும் அந்த மாதிரி வாழக்கூடிய வாழ்வுக்கும் தான் நாங்க சப்போர்ட் பண்ண முடியும், சரிங்களா? உங்களுடைய வன்மத்தை தீர்த்து கொள்வதற்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. மற்றபடி காதலிப்பதில் யாருக்கும் எந்த தடையும் இல்லை. ஆனா வாழ்க்கையில ஒரு குவாலிட்டி இருக்கணும். நீ யாரு, எவ்வளவு சம்பாதிக்கிற, சொசைட்டில என்ன இடத்துல இருக்கிற, நீ எப்படி வந்துட்டு முன்னுக்கு வருவதற்கு முயற்சி பண்ற, இதெல்லாம் பெத்தவங்க பார்க்கும்போது அனலைஸ் பண்ணும்போது உன்னை அக்செப்ட் பண்ற மாதிரி இருக்கணும். நீயே வெட்டியா ஊதாரி மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தனா யார் உன்னை நம்பி பொண்ணு கொடுப்பா? அப்படி ஒண்ணு இருக்குல்ல. சோ அந்த விஷயத்தை நீங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனா எல்லா விஷயத்திலையும் சரியா இருந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய, உண்மையால காதலிக்கக்கூடிய, பல வருடங்கள் தொடர்ந்து காதலிக்கக்கூடிய ஒரு பையன் உண்மையா தான் இருப்பான். அப்படி இருக்கக்கூடிய கவினுக்கே இந்த உலகத்துல மரண தண்டனை என்றால் நீங்களா ஏமாத்துறோம். ஸோ யோசிச்சு பாருங்க. பரிதாபங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற உங்களுடைய சமூக அக்கறை கொண்ட வீடியோக்களை இன்னும் இன்னும் பார்க்க என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறோம். நல்லா இருந்துச்சுன்னா எல்லாம் நல்லா இருந்துச்சு. உங்க டீமுக்கு எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளும் கூட. நன்றி.
இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சேர்கிறேன். அதுவரை தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பர் விஜய் முகமது சம்சுதீன். நன்றி, வணக்கம்.